அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி அமாவாசைக்கு மறுநாள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் இந்த ஒரு விளக்கு ஏற்றுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ஒரு அருமையான தீப வழிபாடு, மிக எளிமையான தீப வழிபாடு. ஆடியோவை முழுமையாக கேட்டு மனமிருந்தால் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சிவசொந்தங்களே, எப்பொழுதும் உங்கள் மீது வரும் விமர்சனங்களை கண்டு கொள்ளாதீர்கள். உங்கள் மீது வரும் விமர்சனங்களை கண்டு கொள்ளாதீர்கள். ஏனெனில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்று விமர்சனம் செய்பவர்களால் சொல்ல முடியாது. அது உங்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் உங்களது பயணத்தை தொடர்ந்து நீங்கள் நல்லபடியாக மேற்கொள்ளுங்கள். மாசி அமாவாசைக்கு மறுநாள் 11-3-2024 மாசி 28 திங்கட்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேலே இரவு 9:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி, அந்த பச்சரிசி மீது ஒரு தீபம், ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கில் 3 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வைங்க. 3 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்கள். அவ்வாறு அந்த விளக்கை ஏற்றி அதற்கு முன்பாக ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு உங்களது குலதெய்வத்தை நினைத்து அந்த தீப ஒளியை ஒரு நிமிட நேரம் தரிசியுங்கள். உங்களுக்கு குலதெய்வம் தெரியலினாலும் பரவாயில்ல, இந்த தீப வழிபாடு செய்யுங்க. மாசி அமாவாசைக்கு மறுநாள் குலதெய்வத்தை மட்டும் நினைத்து ஒரு தீபம் நான் சொன்ன மாதிரி ஏற்றி வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அத்தனையும் சிதறி ஓடும். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மால எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியும். எனவே இந்த தீப வழிபாட்டை குலதெய்வம் தெரிந்தவர்கள், குலதெய்வம் தெரியாதவர்கள் என அனைவரும் செய்யுங்கள். தெரிந்தவர்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி தீப தரிசனம் பாருங்க. தெரியாதவர்கள் எங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வமே உங்களை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு மனசுல சங்கல்பம் நினைச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த தீப தரிசனத்தை ஒரே ஒரு முறை பாருங்க, நல்லது நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நீங்கி கோடீஸ்வரனாய் வாழ விருப்பமா? 48 நாள் தவ வாழ்க்கை மேற்கொள்ள தயாரா? தற்பொழுது தனிப்பட்ட முறையில் பணவசிய தவம் 48 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல 14/4/2024 தமிழ் புத்தாண்டு அன்று உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் வாஸ்து தோஷம் இல்லாமல் வீடு நன்றாக இருக்கும். அப்படி எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற 60 வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு தமிழ் புத்தாண்டன்று தொடங்குகின்றது. இந்த 2 வாட்ஸ்அப் பயிற்சிகளை பற்றிய விளக்கம் தேவைனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க, விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.